வணக்கம், ஆமை மாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ராஜ்மஹால் பக்கத்தில் வெங்கலக்கடை தெருவில் தீபம் மார்கெட்டிங் இந்த கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கடையில் தான் நம்ம shopping பண்ண போகிறோம். இந்த கடை வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, வாங்க பார்க்கலாம். இந்த சைடு ஒன் வே. நீங்கள் ராஜ்மஹால் வழியாக வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த கடை உங்களுக்கு மெயின்லேயே நல்லா தெரியும். கடையோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். நிறைய திங்ஸ் இங்கே வச்சுருக்காங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கடையோட அவுட்லுக் பார்த்து தான் நான் இங்கே shopping பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். இது ஒரு ரீட்டைல் ஷாப் தான், ஆனால் வந்து கம்மியான ப்ரைஸ்லேயே கிடைக்கிது. நிறைய வெரைட்டிஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. earrings, வளையல், நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. நான் ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போடுறேன். நீங்கள் பின்னாடி பார்த்துட்ருக்க குட்டி குட்டி கம்மல்லேருந்து பெரிய பெரிய கம்மல் வரைக்கும் இங்கே நிறைய திங்ஸ் இருக்குது. நிறைய இயரிங் வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக எல்லா earrings வித் ப்ரைஸோட எல்லாத்தையும் பார்த்துருவோம். பாகுபலி செட் கம்மல் டூ டுவெண்ட்டி. இது பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த டிசைன். நெக்ஸ்ட்டு அதை விட பெருசாக த்ரீ டுவெண்ட்டி இதோட ப்ரைஸ். இந்த டிசைனும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் போட்டு அவங்க பார்த்துருக்கேன், நல்லா இருப்பாங்க. இயர்ரிங்கில் வெரைட்டி பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்குது. இதன் மாதிரி நம்ம வந்து இப்போ வெக்கேஷன் டயத்தில் நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு பிக்னிக்லாம் போனோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கே ஒரு புது லுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி புதுசு புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே லைஃப் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். இந்த கம்மல் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த கம்மல் உங்களுக்கு யாருக்கும் கிடையாது, எனக்கு மட்டும்தான். shopping பண்ண போகிறேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ். இதோட ரேட் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். அப்புறம் இந்த ரிங்கோட ரேட் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ். சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி ரிங்லாம் நீங்கள் சோலிக்கு, சுடிதாருக்கு இந்த மாதிரி கூட ட்ரெடிஷ்னலாக கூட வேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு.
இது பார்த்திங்கன்னா இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் இருக்க மாடல்கள். இப்போ ட்ரெண்டிங்கில் இதுதான் போயிட்டுருக்கு. இது இதோட ரேட் பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ். இது எல்லா ட்ரெஸ்க்கும் வேர் பண்ணிக்கலாம். இது த்ரீ லேயர் ஃபோர் லேயர் அந்த மாதிரி அடுக்காக வரும்.
ஒவ்வொரு இயரிங்கோட ப்ரைஸும் அந்த ஷீட்டில் மேலே டாப்பில் குறிச்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ரேட்டும் ஒவ்வொரு இதில் குறிச்சிருப்பாங்க. அந்தந்த ரேட்டு அந்தந்த லைனில் உள்ள கம்மலுக்கெல்லாம் அதுதான் ப்ரைஸு. இந்த மாதிரி நீங்கள் நிறைய ஷாப் போயிருப்பீங்க. பட் இந்த ஷாப் பற்றி நீங்கள் கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சா என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி க்யூட் க்யூட் கம்மல்லாம் நிறைய அங்கே இருந்தது. இந்த மாதிரி கம்மல் கலெக்ஷன்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் shopping போகலாமா? அப்போ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.